வணக்கம் idamvalam நேயர்களே. தேர்தல் நெருங்கினோட சவால்கள் அதிகமாகவும் சவால்கள்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதிமுக கூட்டணியில் இருக்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 234 தொகுதியும் வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. இது ஓவர் கான்ஃபிடன்ஸ்னு எடுத்துக்கிறதா இல்லை அவங்க வந்து ஏதோ ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்காங்களா அந்த கூட்டணி அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 200+ கண்டிப்பாக அடிப்போம், யாரும் எங்களை வீழ்த்த முடியாதுன்னு சொல்றாரு. இதை குறித்து கிஷோர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறது கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா முதல்வருடைய அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
முதல்வருடைய கருத்து வந்து இந்த 200 அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
ம் ம் ஓகே.
தொகுதிகள்னு சொல்ல. 200, அந்த 200 நாங்கள் 200ன்னு நினச்சிட்டு இருந்தேன், 200 தாண்டிடுவோம் போல இருக்குது அப்படின்ட்டு.
ம் ம் ம்
நான் நினைக்கிறது என்னென்னாக்கா, அந்த 200ன்னு சொல்கிறது அந்த உடன்பிறப்புகளான உளுத்தம் பருப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த 200 ரூபாய் ஊபிஸ் இருக்காங்க இல்லையா, அதுவாக கூட இருக்கலாம்.
ம் என்னங்க
ஏதோ மேலே போட்டு தரலாம்ல, எவ்வளோ வருஷமாக தான் 200 ரூபாயிலே கொடுத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு கூட இருக்கலாம்.
இதுக்கு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே பரவாயில்ல. எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டால் நல்லா பார்க்குறேன் அப்படின்னாரு.
அது அப்படி தான் பார்ப்பார்,
நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வரதை பற்றி எப்படி பார்க்குறீங்கன்னா நல்லா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
வேறு எப்படி பார்க்க முடியும்? வேறு எப்படி பார்க்க முடியும்? சரியா? ஆனால் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், தமிழக அரசியல் வரலாறில் 2 கட்சிகள் தான் திமுகவுடன் சமரசம் செய்யாமல் இருந்திருக்கின்றன.
ம் ம்
அது ஒன்று அதிமுக, அது சமரசம் செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது.
நேர் எதிர்.
தேமுதிக.
ம்
இந்த 2 கட்சிகள் தான் திமுகவுடன் எந்த இடத்துலையும் சமரசம் செய்து கொள்ளலை.
இது வரைக்கும்
நீங்கள் கூர்ந்து கவனிங்க, தேமுதிக நினைத்திருந்தால் 2016 பழம் நழுவி பாலில் போகிறது அப்படின்னு சொல்லும்போது பழம் நழுவி கோபாலிடம் சென்று விட்டது, வை கோபால்சாமிகிட்ட போயிடுச்சு மக்கள் நல கூட்டணின்னு.
பாலில் விழுந்திருக்க வேண்டிய தருணம். ம் ம்
தேமுதிக நினைத்திருந்தால் கருணாநிதி காத்திருந்தார், கூட்டணியும் போயிருக்கலாம். சரியா? நல்ல வேளையாக அவர்கள் அதை செய்யவில்லை. ஏன்னா கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்து தமிழக மக்களுக்கு கருணாநிதி என்கிற தீய சக்தியை மீண்டும் மக்கள் முன்னே வெளிச்சம் போட்டு காட்டிய நபர் அப்படின்னா அது விஜயகாந்தை தான் நான் சொல்லுவேன், கேப்டன் விஜயகாந்தை தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவர் எழுதுகிறார், குமுதத்தில் எழுதுகிறார், ஒரு கட்டுரை எழுதுகிறார், குமுதமோ விகடனோ ஒரு கட்டுரை எழுதுகிறார்.
ம்
எனக்கு தெரிஞ்சு குமுதம் தான் நினைக்கிறேன். அதாவது அவர் அரசியலுக்கு வரும்பொழுது தான் ஒவ்வொரு தலைவரை பற்றியும் அவருடைய அனுபவம், அவருடைய அந்த தலைவரோட இருந்த அவருடைய இதை வந்து எழுதுகிறார்.
விஜயகாந்த் வந்து சொல்றாரு. ம்
அதில் கருணாநிதியை பற்றி எழுதும் பொழுது மீண்டும் போட்டு உடைக்கிறார். என்ன, திராவிட நாடு எங்கே இருக்கிறது என்று கேட்ட அனந்தநாயகி எம்எல்ஏ சட்டமன்றத்தில் நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கிப்பார், அங்கே தெரியும் திராவிட நாடு என்று கருணாநிதி சொன்னது அப்படின்றத மீண்டும் போட்டு உடைக்கிறார். பெரிய சர்ச்சையாகுது. உடனே கருணாநிதி அவதூறு வழக்கு போடுவேன்றாரு, ஆச்சா போச்சாங்கிறாரு. அதை பற்றிலாம் கவலைப்படலை. நீ சொன்னது சட்டமன்றத்தில் நீ சொன்னது பதிவாகி இருக்கிறது.
ம். நீங்க சொல்லும்போதே ரொம்ப ஆபாசமா இருக்கே இது.
இதை இப்போ கருணாநிதினா ஆபாசமாக தான் இருக்கும், வேறு எப்படி இருக்கும்? சரியா? அப்போது இதை பதிவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்துட்டார், போட்டு உடைத்தார்.
சரி. ம்.
சரியா? இதை மனதில் வைத்து தான் கருணாநிதி வடிவேலுவை வைத்து 2011 தேர்தல் சமயத்தில் தனிப்பட்ட விதத்தில் விஜயகாந்தை வந்து தாக்குவது அப்படின்றதுல இறங்கினார்.
பிரச்சாரம் விஜயகாந்துக்கு எதிரா.
இப்போ நாம் சொல்லக்கூடியது இங்கே என்னென்னா, தேமுதிக அதிமுக நேச்சுரல் அலையன்ஸ், இவர்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள், இருப்பார்கள்.
ம்.
இது வெற்றி கூட்டணியாகவும் இருந்திருக்கிறது. நான் சொல்கிறது சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கிறது. இவர்கள் 2011 எதிர்க்கட்சி தலைவராக திரு விஜயகாந்த் அவர்கள் வந்தார்.
ம்.
ஆளும் கட்சியாக அதிமுக வந்தது.
ம்.
மிகப்பெரிய ஒரு வெற்றி. திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தது. இதே போல் ஒரு ஃபார்முலாவை தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முயற்சி பண்ணாங்க. எப்போது? 2006. எனக்கு இன்னும் பசுமையாக நினைவு இருக்குது அந்த ப்ரெஸ் மீட். வைகோ வந்து அந்த ஈரோட்டில் திருச்சியில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்கணும், திமுகவுடைய கூட்டம்.
ம். ம். ம்.
இப்போ அப்படி கூட்டணி கட்சிகள் எப்படி மிரட்டி வைத்திருக்கிறாரோ அதே மாதிரி அப்பவும் மிரட்டி வைத்திருந்தார்கள். அப்போது வைகோ வீட்டிலேருந்து கார் கிளம்புது, மாநாட்டுக்கு வரப்போகிறாரா போயஸ் தோட்டத்துக்கு போக போகிறாரா, இதுதான் மிகப்பெரிய பரபரப்பான எதிர்பார்ப்பு. வைகோவுடைய கார் போயஸ் தோட்டத்தை நோக்கி சென்று விட்டது. உடனே மாநாட்டில் கட் அவுட் வச்சுட்டாங்க, ஏற்கனவே கட் அவுட் வச்சுட்டாங்க. வச்ச கட் அவுட்டை உடைக்கிறாங்க, உடச்சி நொறுக்கிறாங்க, வைகோவே அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. சரியா? வைகோ அங்கே போகிறார். அப்போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்னது, நான் இந்த தேர்தலில் ஆளும் கட்சியாக நான் வர வேண்டும் என்று பார்ப்பது மட்டுமில்லை,
நீங்க எதிர்க்கட்சியா இருக்கணும்.
ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியும் உருவாக வேண்டும் என்பதற்காக நான் உழைக்கிறேன்னு சொன்னாங்க.
அதாவது உங்களுக்கு நிறைய சீட்டு ஜெயிச்சு தரேன் நான் இந்த கூட்டணியில அப்படின்னு.
அப்படி இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீட்டு ஜெயிக்கிறதெல்லாம் விட்டுருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு தேவை ஒரு நல்ல ஆளுங்கட்சி மட்டும் கிடையாது, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியும் கூட.
ம். ம்.
ஒன்றை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவன் மட்டுமே வந்து எதிர்கட்சியாக உட்காந்தான்னா அது எப்படி விளங்கும்? அதுதான் திமுக செய்து கொண்டிருந்தது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 96லேருந்து இவங்க ஆட்சி கட்டிலில் வந்ததுக்கப்புறம் ஜெயலலிதா என்கிற ஒற்றை பெண்மணியை, செல்வி ஜெயலலிதா என்கிற ஒற்றை பெண்மணியை அப்புறப்படுத்த வேண்டும், காலி செய்ய வேண்டும், அவரை எப்படியாவது ஒழிச்சு கட்ட வேண்டும் அப்படின்றது மட்டும்தான் திமுகவுடைய நோக்கமாக இருந்தது.
சரியா? இவர்கள் அதிமுகவுக்கு எதிராக அரசியல் செய்தார்களா? இல்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது காண்பித்த அந்த காட்டம் இருக்கு பாருங்க, இதை இவர்கள் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது காண்பித்தார்களா என்றால் இல்லை. ஏன்னா செல்வி ஜெயலலிதா என்பவர் மையப்புள்ளி, அவரை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் அப்படின்ட்டு இது ஒரு தவறான அரசியல். இதே அரசியலை அதிமுக கையாண்டதா என்றால் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, அதிமுகவுக்கு அரசியல் செய்ய தெரியல, திமுக மாதிரி அரசியல் செய்ய தெரியல. அது ஒரு அரசியலாங்க? கேவலமான அரசியல், கேவலமான அரசியல். நான் இன்னைக்கு சொல்கிறேன், திமுகவுடைய குடும்ப உறுப்பினர் சம்மந்தப்பட்ட ஒளிநாடா எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் கொடுக்குறேன்.
ம். ம். எந்த இயர்ல இதெல்லாம்?
திமுகவுடைய குடும்ப உறுப்பினர்கள், அந்த கேடுகெட்ட குடும்பத்துடைய உறுப்பினர்கள் சம்மந்தப்பட்ட ஒளிநாடா, இதை பதிவு செய்து கொண்டு போகிறாங்க.
ம். ம்.
யார்கிட்ட?
ஜெயலலிதா அவர்கள்கிட்ட.
அவங்கள்ட்ட, அவங்க சிஎம் அவங்கள்ட்ட கொண்டு போகிறாங்க.
ம்.
உளவுத்துறை, அம்மா இதை நம்ம வெளிப்படுத்தலாம், தூக்கி குப்பையில் போடுங்கன்னாங்க. இதெல்லாம் ஒரு அரசியலான்னாங்க.
அசிங்கமான அரசியல் அப்படின்னு தவிர்த்துட்டாங்களா?
இது ஒரு அரசியலா?
ம்.
தூக்கி குப்பையில் போடுங்கன்னாங்க. சரி, இதுதான் நான் வந்து சொல்கிறேன். ஆனால் இவர்கள் அப்படி செய்தார்களா? இல்லை. நிறைய பேருக்கு தெரியாதுங்க, நிறைய பேர் மறந்துடுறாங்க, அதாவது வரலாறை மறந்துடுறாங்க.
ம்.
சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருந்த பொழுது அவர் மீது நடந்த தாக்குதல் அப்படின்றத பற்றி தான் பேசுகிறாங்க. ஆனால் அவங்கள இந்த லாரி ஏற்றி கொல்ல முயன்றது, அதில் அவங்க படுகாயம் அடைந்தது, இதெல்லாம் மறந்துட்டாங்க.
சசிகலா அவர்கள் கூட கண்ணுல ஏதோ அடிபட்டுச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க.
அவங்களுக்கு அப்போ கண்ணில் அடிப்பட்டதுலேருந்து அவங்க கண்ணில் இப்போவும் அவங்களுக்கு அது வந்துட்டே இருக்கும்.
தண்ணி வந்துட்டே இருக்கும். சொன்னாங்க ஒரு பேட்டியில. ம்.
இவங்களுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஜா லைன் ஃபுல்லாக போயிடுச்சு.
ஓகே. அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் அது.
ஆமாம், அவங்க கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டாங்க அதுக்கு. சரியா? இதையெல்லாம் யார் செய்தது? திமுக தான் செய்தது. ஏன்னா இப்படியான ஒரு அரசியல் தான் அங்கே இருந்தது. இந்த அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அரசியல் வர வேண்டும் என்றால் ஆக்கப்பூர்வமான நபர் வந்து எதிர்கட்சியில் உட்காரணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. மூப்பனாரை எதிர்பார்த்தார். பாவம் மூப்பனார் காலமாகிவிட்டார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வைகோ ஒரு நல்ல ஒரு எதிர்கட்சி தலைவராக வருவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்தது.
அதுக்கப்புறம் விஜயகாந்த். ம். ம். ம்.
அவர் வந்து அமர்வார்னு. ஆனால் 2006 மைனாரிட்டி ஆட்சியை இவங்க அரசாங்கத்தை இவங்க திமுக இது பண்ணாங்க.
ம். ம்.
இதில் கூட நீங்கள் கூர்ந்து கவனிங்க, இதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. சுவாரஸ்யமான சொல்ல முடியாது, நாராசமான சம்பவம் நடந்தது. என்ன தெரியுமா?
ம். ம். ம்.
2006 தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டிருந்த சமயத்தில், அது வந்து கொண்டிருந்த சமயத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, வைகோவோடைய வீட்டுக்கு முன்னாடி இந்த உதவாநிதியும் அவருடைய நண்பர்களும் போய் சரக்கு பாட்டிலோடு போய் நின்றுக்கிட்டு காரில் இறங்கிக்கிட்டு வைகோவை அசிங்க அசிங்கமாக திட்டுறது
இதெல்லாம் நடந்துச்சா?
நடந்துச்சு. இது வாக்கு எண்ணிக்கை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நடந்துச்சு. இந்த அசிங்கம் எல்லாம் அரங்கேறியது. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு வைகோ வந்து இந்த உதவாநிதியை பார்த்து ஒரே மேடையில் அவர் தோன்றுகிறாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த அசிங்கமெல்லாம் அரங்கேறியது. இதை விட இன்னொரு ஒரு அசிங்கம் அரங்கேறியது என்ன தெரியுமா?
ம். ம்.
தயாநிதி மாறன் தேர்தல் பிரச்சாரத்தில், டேய் ஒண்டிக்கு ஒண்டி வாடா சுமோ இப்படின்னு, அது என்னமோ அது ஏதோ ஒரு பாஷை போல இருக்குது அவங்களுடைய இது, ஒண்டிக்கு ஒண்டி வாடா அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல.
சுமோனா? ம். அப்படின்னு வைகோ கூப்பிடுறாரா?
ஆமாம், எதில்?
ஆ.
மேடையில், கருணாநிதி இருக்கின்ற மேடையிலேயே. கருணாநிதிக்கே வெக்கமானம் கிடையாது. ஆனால் அந்த கருணாநிதியே கூச்சப்பட்டு இப்படியெல்லாம் பேசலாமா, இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போகுது. இதெல்லாம் அரங்கேறியது 2006 இந்த தேர்தல் சமயத்தில்.
ம், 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 ம்.
அவ்வளோ மோசமான தரக்குறைவான தாக்குதல்கள். இது இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் வைகோவை வைத்து முயற்சி செய்கிறார்கள் 2006. 2011 அது விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தை வைத்து பண்ணுறாங்க.
ம், ம்.
ஸோ எதுக்கு சொல்ல வரேன் இதுன்னா, இந்த அரசியல் மாற வேண்டும் என்றால் இவர்கள் எதிர்க்கட்சி வரிசையிலேயே இருக்கக்கூடாது. தமிழகம் எப்பொழுது செழிப்பாக இருந்திருக்கிறது என்றால் திமுக எதிர்க்கட்சி வரிசையிலேயே இல்லாத காலத்தில் தான் பல சாதனைகள் தமிழகம் படைத்திருக்கிறது. அதனால் திமுக அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்கிற எண்ணில் மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். அந்த அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒன்று கூடுவார்களா அப்படின்றதான் கேள்வி.
அதாவது விஜயகாந்துக்கு அப்புறம் இப்ப விஜய் அந்த வரிசையில இருக்காருன்றீங்க. புடிச்சிட்டேன். ம்.
இல்லை, விஜய் என்ன முடிவெடுப்பார்ன்றது விஜய் தான் சொல்லணும். நான் எப்படிங்க முடிவெடுக்க முடியும்? நான் சொல்லக்கூடியது என்னென்னா, உன்னுடைய நோக்கம் திமுக அப்புறப்படுத்த வேண்டும் பட வேண்டும் அப்படின்னா, உன்னுடைய நோக்கம் அதுவாக மட்டும் இருந்தால் அதை செய்வதற்கு சாத்தியக்கூறுகள் யாரை வைத்து இருக்கிறது அப்படின்னா பிரதான எதிர்க்கட்சியை வைத்து தான் இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்போ அந்த பிரதான எதிர்க்கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தான் அப்படின்ற நிலையில் அதை புரிந்து வைத்து கொண்டிருப்பவர் பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக. சரியா? இதை புரிந்து வைத்து இப்பொழுது அதிமுகவை நோக்கி வரக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா பண்ருட்டி வேல்முருகன்லேருந்து ஆரம்பித்து இவர்கள் வரத்தான் போகிறார்கள்.
ம். ஓகே. பிரெடிக்ட் பண்றீங்க. இப்ப எதிர்பார்க்கிறீங்க.
நான் இப்போவே சொல்கிறேன், இதெல்லாம் நடக்கத்தான் போகுது.
ம், ம், ம்.
சரியா? விஜய் என்ன முடிவெடுப்பார்ன்றது விஜய்க்கு விட்டது. என்னை பொறுத்த வரைக்கும்
ம்.
விஜய் இருக்கட்டும், இல்லை XYZ இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டுமே, இவர்கள் எல்லோரும் அதிமுகவுடன் கரங்கோர்த்தால்தான் திமுகவை வீழ்த்த முடியும்.
ம். அதுல நீங்க ரொம்ப உறுதியா இருக்கீங்க.
அது திமுக இல்லை என்றாலும் வீழ்த்தப்படும்.
ம்.
சரியா? நீ வந்தால் உன்னுடன், வரவில்லை என்றால் நீ இல்லாமல், எதிர்த்தால் உன்னையும் மீறி. இது நடந்தே தீரும். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா திமுகவுடைய வரலாறு எஸ்டிடி அப்படி. இவர்கள் ஒரு முறை ஆட்சியில் இருந்தாலே ஐயோ அப்பா ஏண்டாப்பா இவன் ஆட்சியில் இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களை தள்ளி விடுவார்கள். அதை தள்ளிவிட்டு இது கடைசியில் அங்கே தான் போய் நிற்கும். அதை நோக்கித்தான் செல்கிறது. அதோடைய அறிகுறிகள் தான் இன்று வரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அதை கூட்டணி கட்சிகள்னு இருக்கக்கூடிய அந்த கட்சிகள்லாம் நாங்கள் இருக்கோமா இல்லையா, நாங்கள் இருக்கிறோம், இல்லை, இருக்கும், இருக்காது, இப்படின்ற பேச்சுக்கள் எல்லாம் அடிபடுது. இதை வெளியில் வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 1.5 வருஷம் இருக்குது தேர்தலுக்கு, ஏன் இன்னி வரைக்கும் பேசுகிறாங்க? இதுதான்.
ஓகே. இது பழைய காணொலியில நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க. அவங்கள தோற்கடிச்சிட்டு தான் என்னோட முடிய வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 1 1/2 வருஷம் இருக்கு. முடி எவ்வளோ நீளமா வளரப்போதோ, அதுக்கப்புறம் என்ன முடிவு வரப்போதோ நானும் காத்திருக்கேன்.
ஏன் உங்களுக்கு வளரலையா?
ஏங்க நான் வேற ஒரு ரீசனுக்காக வச்சிருக்கேங்க.
அது என்ன ரீசன் அதையும் சொல்லுங்கள், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சும்மா 10 பைசாக்கு.